கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் இருபத்தி மூன்றாவது வாரம் புதன்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, அருள் பொழிகின்ற ஆண்டவர் இந்த நாளிலும் உங்கள் வாழ்விற்கும் குடும்பத்திற்கும் தொழிலுக்கும் ஆசீரான அருள் வரங்களை உங்கள் மீது நிறைவாய் பொழிந்து இந்த நாள் முழுவதும் உங்களை வழி நடத்துவாராக. இயேசுவின் அற்புதமான அன்பின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, உலக பிரகாரம் பார்க்கின்ற பொழுது அனைத்தும் புதுப்பிக்கப்பட வேண்டும். புதுப்பிக்கப்படுகின்ற பொழுது புத்துயிர் பெற்றதாக, பயன்படக்கூடியதாக, மீண்டும் வலுவூட்டக்கூடியதாக அந்த பொருளோ அந்த நிகழ்வோ மாற்றப்படுகின்றது. புதுப்பிக்கப்படாத நிலையிலே அது மங்கி மறைந்து போகின்ற, அழிந்து போகின்ற நிலைக்கு அந்த செயலும் அந்த பொருளும் சென்று விடுகின்றன. உதாரணம் சொல்ல வேண்டுமெனில், ஓடிக்கொண்டிருக்கிற நீர் அது ஓடிக்கொண்டே இருப்பதினாலே ஒவ்வொரு நிமிடத்திலும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அது புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருப்பதினாலே அது உயிரோட்டமுள்ள நீராக இருக்கின்றது. அதிலே உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதே வேளையிலே ஓட்டம் இல்லாத அல்லது தேங்கி நிற்கின்ற நீரை பார்க்கின்ற பொழுது அங்கே உயிரோட்டம் இல்லை, புதுப்பிக்கப்பட நீர் மாற்றப்படுவதில்லை. எனவே அந்த நீர் பாசம் பிடிக்க ஆரம்பிக்கின்றது, நாற்றம் எடுக்க ஆரம்பிக்கின்றது, கொசுக்கள் தங்கி வசிக்கிற நிலமாக மாற்றப்படுகின்றது. ஆகவே அந்த இடமே ஒரு பயனற்ற இடமாக மாறிப்போகின்றது. இதேபோல்தான் நம்முடைய ஆன்மீக வாழ்வும் புதுப்பிக்கப்பட வேண்டும். நாளும் புதுப்பிக்கப்பட வேண்டும். கிறிஸ்துவோடு இணைந்து புதுப்பிக்கப்பட வேண்டும். கிறிஸ்துவிலே புதுப்பிக்கப்பட வேண்டும். அப்படி புதுப்பிக்கப்பட்ட ஆன்மா ஆண்டவனையும் அயலாரையும் நேசிக்கின்றதாக மாறும். நம்முடைய இயல்பு புதுப்பிக்கப்பட வேண்டும். இதைதான் இன்றைய முதல் வாசகத்தில் பவுலுடைய அழகாக சொல்லுகின்றார். நம்முடைய பழைய மனித இயல்பு களைந்தெறியப்பட்டு புதிய மனித இயல்பை அணிந்து கொள்ள வேண்டும். அதை நம்மை படைத்த கடவுளின் சாயல் என்று சொல்லப்படுகின்றது. தொடக்க நூலை பார்க்கின்ற பொழுது கடவுள் மனிதனை படைக்கிற பொழுது தன் சாயலிலே தன் பாவனையிலே படைத்தார் என்று சொல்லுகின்றார். தன் ஆவியை அவருக்கு கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இறை சாயலிலே இறைவனுடைய ஆவியை பெற்று படைக்கப்பட்ட மனிதன் அந்த சாயலை இழக்கின்றான், அந்த உருவை இழக்கின்றான். எப்பொழுது?
பாவம் செய்கின்ற பொழுது, கீழ்ப்படியாமல் சாத்தானின் பொய்யை நம்பி அதை பின்பற்றுகின்ற பொழுது கடவுளுடைய சாயல் மறைந்து போகின்றது. இப்படி மறைக்கப்பட்ட கடவுளின் சாயல் மீண்டும் புதுப்பிக்கப்படுகின்றது. யாரால்? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலும் அவருடைய இறப்பின் உயிர்ப்பினாலும். இப்படி இயேசுவால் புதுப்பிக்கப்பட்ட அந்த வாழ்விலே நாமும் புதுப்பிக்கப்பட வேண்டும். அதைத்தான் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழிலே பவுலடியார் சொல்லுகின்றார். கிறிஸ்துவோடு இணைகின்ற ஒவ்வொருவரும் புது படைப்பாக மாற்றப்படுகின்ற சொல்லுகின்றார். புதியன புகுந்தன பழையன கழிந்தன அன்றோ என்று சொல்கிறார். என்றால் இயேசு நம்மில் இருக்கிற பொழுது, நாம் இயேசுவில் இணைகின்ற பொழுது நம்முடைய பழைய இயல்புகள் களைந்தெறியப்படுகின்றன. பழைய இயல்புகள் இந்த உலகத்தை சார்ந்தவை, நம்முடைய ஊன் இயல்பை சார்ந்தவை. அதைத்தான் சொல்லி காட்டுகின்றார். உலக போக்கான இயல்புகளாக பரத்தமை, ஒழுக்கக்கேடு, கட்டுக்கடங்காத பாலுணர்வு, தீய நாட்டம், சிலை வழிபாடு, பேராசை, இவையெல்லாம் சீற்றத்தை, சினத்தை, தீமையை மனிதனுக்கு கொண்டு வந்து கொடுப்பதினாலே, பாவத்தின் விளைவாக வருகின்ற சாவை மனிதனுக்கு கொண்டு வந்து கொடுப்பதினாலே இதை முழுவதுமாக ஒழித்து விட வேண்டும், இதை முழுவதுமாக அழித்து விட வேண்டும் என்று சொல்லுகின்றார். இந்த பழைய மனித இயல்பை களைந்து எறிந்தால்தான் புதிய மனித இயல்பை நாம் அணிந்து கொள்ள முடியும். தோற்பை பற்றிய உவமையிலே, துணி பற்றிய உவமையிலே சொல்லுகின்ற பொழுது, புதிய துணியை எடுத்து பழைய துணியை உட்டு போடுவதில்லை, புதிய திராட்சை மதுவை பழைய தோற்பையிலே ஊற்றி வைப்பதில்லை. ஏனெனில் அப்படி ஊற்றி வைத்தாலோ ஒட்டு போட்டாலோ அது ஒட்டாது, தோற்பையும் பாழாகும், சிதைந்து போகும் என்று சொல். அதை போல நாம் பழைய இயல்பையே வைத்துக்கொண்டு நான் புதிய இயல்பிலே வாழ்வென்று சொல்வது நம்மால் நடக்காத காரியம். ஆற்றிலும் சேற்றிலும் கால் வைத்து நம்மால் நடக்க முடியாது. அதே போலத்தான் நாம் நம்முடைய பழைய இயல்பை களைந்தெறியாமல், நம்முடைய ஊனியல்பின் செயல்பாடுகளை, இச்சைக்குரிய செயல்பாடுகளை களைந்து எறியாமல் இயேசுவை நம்மால் அணிந்து கொள்ள முடியாது. அப்படி என்றால் நாம் இயேசுவை அணிந்து கொள்ள வேண்டும், புதிய இயல்பை அறிந்து கொள்ள வேண்டுமெனில் நாம் செய்ய வேண்டியது என்ன சொல்லி பார்க்கின்ற பொழுது, முதலாவதாக மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். இந்த உலகத்தை சார்ந்த அல்ல, இந்த உலகத்தின் மீது அல்ல, மாறாக ஆண்டவன் மீது கண்களை பதிய வைத்து, நிலை வாழ்வின் மீது கண்களை பதிய வைத்து அதை தேடுபவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்விலே நாம் இந்த உலகப்போக்கான பொருட்களை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகம் எல்லாம் தரும் என்று சொல்லி நிம்மதியை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் கிடைப்பதில்லை. லூக்கா ஒன்பது இருபத்தி ஐந்தில் படிப்பதை போல, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பார் என்றால் அவனுக்கு வரும் பயன் என்ன? தன் ஆன்மாவுக்கு ஈடாக அவன் எதை கொடுக்கும் என்ற வார்த்தை கேட்டார் போல, நாம் இந்த உலகத்தின் மீது கண்களை பதிய வைத்தோமெனில் அது காணல் நீர் போல அது நமக்கு ஒரு ஏக்கத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். மாறாக மேலுலகில் உள்ளவற்றை நாட வேண்டும், அதை தேட வேண்டும். அப்படி அந்த எண்ணத்திற்கேற்ற நாம் வாழ்கின்ற பொழுது நாம் நிறைவுள்ள மனிதர்களாக இந்த உலகிலே வாழ முடியும். இரண்டாவதாக கடவுளை முழுமையாக அறிய முடியும்.
மேலுலகை பற்றி சார்ந்துகின்ற போது கடவுளை முழுமையாக அறிய முடியும். கேட்டகிசம், அதாவது ஞானோதய கிளாஸ் நான் படிச்சிருப்போம். என்னவென்று கடவுளை எவ்வாறு அடையலாம், படைப்பு பொருட்களை பார்த்து படைத்தவரை அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லப்படுகின்றது. படைப்பு பொருட்களிலே கடவுளை காண நாம் முற்படுகின்ற பொழுது, எல்லா நிகழ்வுகளிலும் கடவுளை சார்ந்திருக்கின்ற பொழுது கடவுள் பற்றிய அறிவிலே நாம் வளர ஆரம்பிக்கின்றோம். இரண்டாவதாக வேறுபாடுகள் களைந்தெறியப்பட வேண்டும். நான் மேலுலகை சார்ந்தவனாக இருக்கின்றேன், புதுப்பிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றால் எனம் இருக்கின்ற அனைத்து வேறுபாடுகள், ஜாதி, மொழி, இனம், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், இருப்பவன், இல்லாதவன், இப்படி எல்லா வேறுபாடுகளும் களைந்தெறியப்பட வேண்டும். நாம் எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்கிற உணர்விலே வாழ வேண்டும். அப்போதுதான் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தை என்று சொல்லி உரிமையோடு நம்மால் ஜெபிக்க முடியும். நான் நம்மில் எத்தனை வேறுபாடுகள் இருக்கின்றன? நாம் புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றோமா? எத்துணை வேறுபாடுகள் நம்முடைய பங்குத்தளத்திலே, நம்முடைய குடும்பங்களிலே எத்தனை வேறுபாடுகள். கொஞ்சம் பணம் சேர்ந்து விட்டால் சகோதர அன்பு கூட மறைந்து போகின்றதே. எத்தனை போட்டி பொறாமைகள் நம்முடைய பங்கு தலங்களிலே. அப்படி என்றால் நாம் இன்னும் பழைய மனிதருக்கு இயல்பிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே வேறுபாடுகள் களைந்தெறியப்படும். அடுத்து கடவுளுடைய மாட்சிமையிலே பங்கெடுப்போம். இப்படி வேறுபாடுகள் களைந்துவிட்டு ஒரே உள்ளத்தோடு ஆண்டவரை தேடி வருகின்ற பொழுது இயேசு சொல்லியிருக்கிறார் அல்லவா, இரண்டு மூன்று பேர் என் பெயரால் எங்கே ஒருமித்து ஜெபிக்கின்றீர்களோ, ஒத்த மனத்தோடு ஜெபிக்கிறீர்களோ, அங்கே அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன் என்று சொன்னாரே. அப்படி என்றால் நாம் ஒருமித்து ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் நம் மத்தியிலே, இயேசு நம் மத்தியிலே, இயேசு நம் மத்தியில் இருக்கின்ற பொழுது நாம் என்றும் மகிழ்ச்சியின் மக்களாக, மோட்சத்தில் வாழ்கின்ற மக்களாக, இறைப்புகழ் பாடுகின்ற மக்களாக இருப்போம். அன்பு சொந்தங்களே, நம்முடைய வாழ்வை அலசி பார்ப்போம். நாம் ஒவ்வொரு முறை நற்கருணை பலிக்கு வருகின்ற பொழுதும், திருப்பலிக்கு வருகின்ற பொழுதும், திருஅர்ச்சனை கொண்டாடுகின்ற பொழுதும் புதுப்பித்தலுக்கு இறைவன் அழைக்கின்றார். நம்முடைய ம பழைய மனித இயல்பை ஏற்றுக்கொண்டு அதை ஆண்டவர் கரங்களை ஒப்பு கொடுத்து களைந்தெறிந்து விட்டு புதிய மனித இயல்பை அணிந்து கொள்ள அழைப்பை விடுக்கின்றார். அதற்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஒப்பு ஒப்புயற்ற சாதனம்தான் பாவ சங்கீர்த்தனம். ஆனால் நாம் இத்துணை பேர் அந்த அருட்சாதனத்தை நாடுகின்றோம். நம்முடைய பழைய பாவங்களை களைந்தெறிய நமக்கு மனமில்லை. ஆனால் கடவுள் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். நான் எல்லா அக்கிரமங்களையும் செய்து கொண்டே இருப்பேன், எல்லா பாவக்காரியங்களையும் செய்து கொண்டிருப்பேன், பகை பகைமையிலே வாழ்ந்து கொண்டிருப்பேன், சண்டையிட்டுக் கொண்டே இருப்பேன், புரிந்து கொள்ள மாட்டேன், பிறரை வேதனைப்படுத்துவேன். ஆனால் நான் வந்து ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் எனக்கு அருள் பொழிய வேண்டும். இது எப்படி நடக்கும்? நாம் நம்முடைய இயல்பை புதுப்பிக்காமல், நம்முடைய குடும்பத்தை புதுப்பிக்காமல், கடவுளுடைய அன்பிலே, கடவுள் விசுவாசத்திலே நம்முடைய உறவுகளை புதுப்பிக்காமல் ஆண்டோடைய மாட்சிமையிலே நாம் பங்கெடுக்க முடியாது. ஆண்டோடைய அற்புதத்தையும் நம்மால் காண முடியாது.
சிந்தித்து பார்ப்போம். இந்த நாளிலே இந்த சிந்தனையோடு நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய வாழ்வையும் நம் குடும்ப உறவையும் இறை உறவிலே புதுப்பிக்க முயற்சிப்போம். சண்டைகள், சச்சரவுகள், போட்டி பொறாமைகள், காய்மகாரங்கள், இந்த உலகத்தம் சார்ந்த கீழ்த்தரமான எண்ணங்கள், ஆசைகள் அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை தேட ஆரம்பிப்போம். இயேசுவை கண்டுகொள்ளுவோம். இயேசுவோடு இணைந்திடுவோம். இயேசு தரின மாட்சிமையை பெற்று இறை ஆசி பெற்ற மக்களாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.